அரசு அதிகாரிகளுக்கு V C Math twenty four channel சார்பாக வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனலில் நாம் T N P S C மேக்ஸினுடைய அனைத்து பார்ட் டாப்பிக்கும் ஓகே ஒவ்வொன்றாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். தேர்வினுடைய நோக்கத்தில் என்னென்ற கேள்விகள் வந்து கேட்கப்படுவார்கள் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு கேள்விகளும் நம்மளுடைய சேனலில் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்குறோம், பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்மளுடைய மென்சுரேஷன், அதாவது அளவைகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருந்து ஓகே த்ரீ டி ஷேப்ஸை பேஸ் பண்ணி எப்படி வந்து கேள்விகள் கேட்க முடியும், அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மெத்தடில் நம்ம இப்போ வந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப எளிமையாக போடலாம், பாருங்கள் இந்த கொஷின்ஸ். ஒரு அறையினுடைய நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே பன்னிரெண்டு மீட்டர், ஒன்பது மீட்டர் மற்றும் ஆறு மீட்டர். ஒரு அறை இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு ரூம் இருக்குது. ஒரு ரூம் அப்படின்னு சொன்னோன்னாவே அது வந்து என்ன ஷேப்பில் இருக்கும் அப்படின்னா கியூப் ஆர் கியூபாய்டு ஷேப்பில் இருக்கும். அதாவது கனச்சதுரம் அல்லது கனச்செபகத்தினுடைய ஷேப்பில் இருக்கும், சரிங்களா? இப்போ இதில் வந்து மூன்று வகையான மெஷர்மெண்ட் கொடுப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா என்னென்னா நீளம். நீளம் என்பது டுவெல் சென்டிமீட்டர், அதாவது இங்கிலீஷில் எல் லென்த்து. அகலம்னா பிரெத்து, பிரெத் என்பது நைன் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, சாரி மீட்டர். அதே மாதிரி உயரம் ஹெச் என்பது சிக்ஸ் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தோன்னா அந்த ரூமினுடைய ஓகே மெஷர்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெஷர்மெண்ட் இந்த ரூமுக்குள்ளார என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட எத்தனை கனச்சதுர பெட்டிகளால் இந்த அறையை முழுமையாக ஓகே நிரப்பலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு ரூமுக்குள்ளார நாம் வந்து இப்போ புத்தகங்களை அடுக்கலாம், அல்லது வந்து பாக்ஸஸ்லாம் வந்து பண்ணால் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்படிலாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு வந்து பண்ணால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. எடுத்த உடனே ஒரு சின்ன ரூமில் ஒரு நூறு பெட்டிகள் அடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்களா? அப்படி வாய்ப்புகள் கிடையாது, இல்லைங்களா? அப்போ அதுக்குன்னு ஒரு என்ன இருக்கும், கெப்பாசிட்டி இருக்கும், அதாவது ஒரு கொள்ளளவு இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த ரூமில் நம்ம இவ்வளோ தான் வைக்க முடியும், இந்த ரூமில் இவ்வளோ தான் வைக்க முடியும், இந்த பாக்ஸில் இவ்வளோ தான் நம்ம அடுக்க முடியும், இந்த வாட்டர் கேனில் இவ்வளோ தான் நம்ம வாட்டர் ஃபில் பண்ண முடியும், இப்படிங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போது இது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கெப்பாசிட்டி, அந்த ரூமினுடைய கொள்ளளவு என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு இந்த ரூமினுடைய கொள்ளளவு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் மீட்டர் கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த ஒரு பாக்ஸு அடுக்குறாங்க. இந்த பாக்ஸ் அடுக்கும் போது அந்த பாக்ஸினுடைய கொள்ளளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மீட்டர் கியூப்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எத்தனை அடுக்க முடியும்? ஆயிரம் மீட்டர் கியூப்பில் பத்து பத்தா பத்து பத்தா அடுக்குனா நாம் ஒரு நூறு பாக்ஸை நம்ம அடுக்கலாம்னு சொல்லலாம், இல்லையா? ஸோ அதே கால்குலேஷன் தான் இங்கே பண்ண போகிறோம்.
முதல்ல ஓகே நமக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே அதாவது கன அளவு கண்டுபிடிக்கணும். கன அளவுனா ஒன்றும் இல்லை, வால்யூம். சரிங்களா? வால்யூம் ஆஃப் அ ரூம் முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த அறையினுடைய வால்யூம். அறையினுடைய வால்யூம் என்ன ஷேப்பில் இருக்குன்னு தெரியாது, ஆனால் மெஷர்மெண்ட்டை போய் கண்டுபிடிச்சிடலாம். Twelve metre, nine metre, six மீட்டர்னா அது வந்து பார்த்தோன்னா லென்த்து இன்ட்டு பிரெத்து இன்ட்டு ஹைட்டாகத்தான் இருக்கும். Length into breadth into height என்பது ஒரு கன செவ்வகம். அந்த கன செவ்வக ஷேப்பில் தான் அந்த ரூம் இருக்கும். அதனால தான் மெஷர்மெண்ட்டை டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுவே கன சதுரமாக இருந்தால் எல்லா ஷேப்பும் எப்படி இருக்கும் உங்களுக்கு? மெஷர்மெண்ட்டு ஒரே மாதிரி இருக்கும். சரியா? ஓகே பாருங்கள். அப்போ இதை கண்டுபிடிச்சிங்கன்னா லென்த் என்பது டுவெல் மீட்டர், பிரெத் என்பது நைன் மீட்டர், ஹைட் என்பது சிக்ஸ் மீட்டர். ஓகே, இது வந்து கன அளவு. எதனுடைய கன அளவுனா ரூமுடைய கன அளவு. அதே போல் அந்த ரூமுக்குள்ளார கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க, பெட்டி அடுக்குறீங்கல்ல, அந்த பெட்டி அப்படிங்கிறது என்ன ஷேப்பில் இருக்குன்னா கனசதுரம். கனசதுரம் அப்படின்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், எல்லா ஷேப் அதாவது அந்த சைடினுடைய மதிப்புகள் சமமாக இருந்தால் அதுக்கு பேர் கனசதுரம். அதாவது லென்த்தினுடைய மதிப்பு, பிரெத்தினுடைய மதிப்பு, ஹைட்டினுடைய மதிப்பு, இது மூன்றுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா சமமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அப்படி சமமாக இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு கனசதுரம். அப்போ கனசதுரம் கண்டுபிடிக்கலாம். கனசதுரத்தினுடைய ஓகே கன அளவு, கனசதுரத்தினுடைய கன அளவு கண்டுபிடிச்சோன்னா அது என்ன உங்களுக்கு ஏ கியூப்னு சொல்லுவாங்களா? ஓகே, அதாவது அதை வந்து உங்களுக்கு மூணு டைம் பெருக்கணுன்றது தான். ஓகே, ஏ கியூப். அந்த ஏ என்பது பக்கம். அந்த பக்கம் என்ன கொடுத்துருக்குறாங்க, ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர். அப்போ ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் அப்படிங்கிறது டெசிமல் இருக்கிறதுனால நாம் அதை என்ன பண்ணலான்னா பதினஞ்சு பை பத்துன்னு எழுதிக்கலாமா? ஓகேங்களா? டெசிமலை நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கலாம். அப்போது பதினஞ்சு பை பத்து பெருக்கல் பதினஞ்சு பை பத்து பெருக்கல் பதினஞ்சு பை பத்து, மூன்று முறை நம்ம பெருக்கிட்டோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பெருக்க தேவையில்லை, அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வச்சு ஈஸியாக கேன்சல் பண்ண முடியும். ஓகே, இப்போது நமக்கு அடுத்த கான்செப்ட் என்னென்னா எத்தனை பெட்டிகளை அடுக்க முடியும், அதான் நமக்கு கேள்வி. எத்தனை பெட்டிகள்? அப்போது பெட்டிகளின் எண்ணிக்கை வேணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த ரூமினுடைய கன அளவினுடைய மதிப்பையும் அந்த பெட்டிகளினுடைய கன அளவினுடைய மதிப்பையும் நீங்கள் வகுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பெட்டிகளை அடுக்கலாங்கிற டீட்டெயில்ஸ் கிடைச்சும். சரிங்களா? அதாவது பெரிய மதி பெரிய ரூமினுடைய கொள்ளளவு, ஓகே, அதில் அடுக்கக்கூடிய சின்ன பெட்டிகளுடைய கொள்ளளவு. சரிங்களா? ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம டிவைட் பண்ணால் we will get the solution. பாருங்கள், இதில் பன்னெண்டு பெருக்கல் ஒன்பது பெருக்கல் ஆறு இருக்குதுங்களா, வகுத்தல் இங்கே பதினஞ்சு பை பத்துன்னு இருக்குது. அதை அப்படியே மேலே கொண்டு போனால் என்ன ஆகும் உங்களுக்கு? பெருக்கல் ஓகே என்னது பத்து பை பதினஞ்சு, பத்து பை பதினஞ்சு, பத்து பை பதினஞ்சு இப்படி நமக்கு மாறிடும். சரியா? இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாமா? இங்கேருந்து மாறி போச்சு ஒன். இப்போ ரொம்ப எளிமையாக நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணிட்டு போயிடலாம். பாருங்கள், பதினஞ்சு இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து மூன்று ஐந்து பதினஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. அதே மாதிரி மூவஞ்சு பாஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, மூவஞ்சு பதினஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. முடிஞ்சுங்களா? அடுத்து பாருங்கள், ஓர் மூ மூவு நாமு பன்னெண்டு, ஓர் மூ மூவு மும்மூ ஒன்பது, ஓர் மூன்று மூன்று இரண்டு மூன்று ஆறு. அவ்வளோதாங்க. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய பெருக்குன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். முதல்ல என்ன இருக்குது? நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போது இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு நாம பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ஓகே நாற்பத்தி எட்டு தொண்ணூத்தாறு. ஸோ நூற்றி தொண்ணூற்றி இரண்டு என்பது சரியான விடை. ஓகே, ஆப்ஷனில் பாருங்கள், ஆப்ஷன் டி என்பது உங்களுக்கு சரியான விடை. ஓகே, இந்த மாதிரி இது மட்டும் இல்லைங்க. ஓகே, ஒரு பொருளில் ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றக்கூடிய கணக்குகளுமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இடத்துல இன்னொரு ஷேப்பை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் சரி, அங்கே எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன அளவு, அதாவது வால்யூம் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அந்த வால்யூமை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிட்டு பெரிய மதிப்பை சிறிய மதிப்பால் டிவைட் பண்ணால் நமக்கு எளிமையாக உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இது கொஞ்சம் லென்த்தியாக போட்ட மாதிரி தான் இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. Okay, thank you.